ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். பிம்ஸ்டெக் நாடுகளின் முதலாவது பாரம்பரிய இசைத் திருவிழாவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பஹல்காம் தீவிரவாதிகளின் அடையாளம் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விமான போக்குவரத்து சந்தையில் இந்தியா உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதை அடுத்து பீகாரில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. நாடாளுமன்றத்தின் நூலக கட்டிட அரங்கில் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு நடைபெறவுள்ள ஆளும் கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கையை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை முடக்கி வரும் நிலையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. பிம்ஸ்டெக் நாடுகளுக்கிடையே பாலமாகவும் அந்த நாடுகளின் பாரம்பரிய அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் பிம்ஸ்டெக் பாரம்பரிய இசை அமைந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று பிம்ஸ்டெக் பாரம்பரிய இசை திருவிழா முதல் முறையாக நடைபெற்றது. இந்த விழாவை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பிம்ஸ்டெக் நாடுகளின் கலாச்சாரத்தை உறுதி செய்யும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சி அமைந்திருப்பதாக கூறினார். சமுதாயத்தின் ஆன்மாவாக இசை கருதப்படுகிறது என்றும் அவர் கூறினார். இந்திய கலாச்சார உறவுகளுக்கான கவுன்சில் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் பிம்ஸ்டெக் அமைப்பின் உறுப்பு நாடுகளான இந்தியா, பங்களாதேஷ், பூட்டான், மியான்மர், நேபாளம், இலங்கை மற்றும் தாய்லாந்து நாடுகளின் இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டனர். பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளின் பின்னணி மற்றும் அடையாளம் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல்களை பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை மறுத்துள்ளது. பாதுகாப்புத்துறை சார்பில் எந்தவொரு செய்தி தொடர்பாளரும் தீவிரவாதிகள் குறித்த தகவல்களை வெளியிடவில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. சர்வதேச விமான போக்குவரத்து சந்தையில் இந்தியா சுமார் இருபத்தோரு கோடி பயனாளிகளை கையாண்டு உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. உலக விமான போக்குவரத்து குறித்த புள்ளி விவரங்களை சர்வதேச விமான போக்குவரத்து சங்கம் வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்ற ஆண்டில் மும்பை, தில்லி விமான நிலையங்கள் மிக அதிக பயணிகளை கையாண்ட விமான நிலையங்களாக உள்ளன. இந்தியாவின் விமான பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பதினோரு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் இது ஜப்பானை காட்டிலும் அதிக வளர்ச்சி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவை பொறுத்தவரை விமான போக்குவரத்து சந்தையில் எண்பத்து ஏழு கோடியே அறுபது லட்சம் பயணிகளுடன் உலக அளவில் முன்னிலை பெற்றுள்ளதாகவும் அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. நாட்டின் பொருளாதார பாதுகாப்பையும் தேசிய நலன்களையும் பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் போரை தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதிக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இந்தியாவை குறிவைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
புதுதில்லி கடமைப்பாதையில் கர்த்தவ்ய பவனை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். நாடாளுமன்ற மத்திய பகுதி விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக கர்த்தவ்ய பவன் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்வேறு நவீன வசதிகளுடனும் புதுமைகளுடனும் கர்த்தவ்ய பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியின் பல்வேறு இடங்களிலும் செயல்படும் மத்திய அமைச்சகங்கள் மற்றும் துறைகளின் அலுவலகங்களை ஒரே இடத்தில் கொண்டுவரும் முயற்சியாக இந்த கட்டிடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறும் சுதந்திர தின நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையைச் சேர்ந்த கண் மருத்துவர் மோகன்ராஜனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமது சமூக பணிகளுக்கான அங்கீகாரமாக கிடைத்துள்ள இந்த அழைப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக திரு மோகன்ராஜன் தெரிவித்தார்.
நம்ம ஜனாதிபதி அவர்கள் மருத்துவ சேவையின் கம்யூனிட்டி ஒர்க் பண்ணவங்க, சோஷியல் ஒர்க் பண்ணவங்க, அவங்கள மீட் பண்ணோம் அப்படின்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது எனக்கு recommendation from National Board of Examinations அங்கே போச்சு. நான் வந்து கடந்த முப்பது வருடங்களாக நிறைய ஃப்ரீ ஐ கேம்ப்ஸு ஏழு டிஸ்ட்ரிக்ட் இன் தமிழ்நாடு, மூணு டிஸ்ட்ரிக்ட் இன் ஆந்திரா கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த எல்லாம் பார்த்து தான் ஜனாதிபதி அவர்கள் இந்த பெரிய ஒரு ரெகக்னிஷன் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அட் ஹோம் ரிசப்ஷன் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ராஷ்டிரபதி பவன்ல நடக்க போகுது. அதுக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோட ஹார்ட் ஒர்க்கு, என்னோட எஃபர்ட்ஸ் வந்து அதை வந்து நம்ம ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி பிரசிடென்ட் அளவுக்கு ரீச் ஆயிருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். எங்கள் கான்ட்ரிபியூஷன் டு the சொசைட்டியை அதை ரெக்கக்னைஸ் பண்ணி தான் எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. I am very blessed and thank God for this.
தமிழகத்தில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதன் மூலம் அதிக வேலைவாய்ப்புகள் கிடைத்து வருவதாக மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் தமிழ்நாடு கிளை சார்பில் சென்னையில் தொழில்சார் சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேசிய பாதுகாப்பு ஆணையம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் மாநிலத்தில் அதிக இளைஞர்கள் பயனடைந்து வருவதாகவும் திரு சி வி கணேசன் தெரிவித்தார். தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு தேதி நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நீட்டிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நாளை காலை பதினோரு மணி வரை இணையதளத்தில் கலந்தாய்வு நடைபெறும் என்று மாநில மருத்துவக் கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி தொடங்கிய முதல் சுற்று கலந்தாய்வு நேற்று மாலையுடன் நிறைவடையும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்தின் மூன்றாயிரம் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். நிறுவனத்துடனான ஒப்பந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததால் வேலை நிறுத்தத்தை தொடங்கியிருப்பதாகவும் போயிங் நிறுவனம் தெரிவித்த நான்கு ஆண்டுகால ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சர்வதேச விமான பணியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மிசௌரி, இலினாய்ஸ் மாகாணங்களில் போயிங் விமான நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. நாட்டின் வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளிலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தின் சோலன் மாவட்டத்தில் கசௌலி பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக அதிக அளவாக எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. உனா, பிலாஸ்பூர், காங்க்ரா மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கேரள மாநிலத்திலும் மழை தீவிரமடைந்துள்ளதால் பதினான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எர்ணாகுளம், திருச்சூர், இடுக்கி மாவட்டங்களில் அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பீகாரில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரு தினங்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மின்சார ரயில்களில் பாதுகாப்புக்கான கவாச் கருவி விரைவில் பொருத்தப்படும் என்று ரயில்வே அறிவித்துள்ளது. ரயில்களில் பாதுகாப்பு அம்சத்தை திறம்பட மேற்கொள்வதற்காக உள்நாட்டிலேயே இந்த கருவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. தானியங்கி கருவியான கவாச் பொருத்தப்பட்டுள்ள ரயில்களில் விபத்துகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டானை எதிர்கொள்கிறது. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் இப்போட்டி மாலை மணி நான்கு முப்பதுக்கு தொடங்குகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்றதற்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். பிம்ஸ்டெக் நாடுகளின் முதலாவது பாரம்பரிய இசைத் திருவிழாவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பகல்காம் தீவிரவாதிகளின் அடையாளம் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விமான போக்குவரத்து சந்தையில் இந்தியா உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதை அடுத்து பீகாரில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.